வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, இப்ப ரொம்ப சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா கார்டியாக் பெத்தாலஜி இருக்கு, இருதயம் சார்ந்த பிரச்சனை. இருதயத்துக்கு போற ரத்த குழாயில வந்து பாத்தீங்கன்னா நாங்க அடைவு இருந்துச்சுங்க, அதனால ஸ்டண்ட் வச்சிருக்கோம், எங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் இருக்கு, இப்படி நிறைய பேர் நிறைய விதமா வந்து இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் சொல்லதான் செய்யறாங்க. அப்ப எதனால சின்ன வயசுல கூட இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வருது? அதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க, நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதிகப்படியான மன உளைச்சல் கூட காரணம். அதிகப்படியா நான் வந்து ஸ்ட்ரீனஸ் எக்ஸசைஸ் செய்யறேன், எனக்கு கோச் கொஞ்சம் தான் சொன்னாரு, நான் இன்னும் கொஞ்சம் செய்யறேன், இந்த மாதிரி நம்ம ரீசன்ஸை அடுக்கிட்டே போயிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. பட் பிரதானமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் ஒரு காரணம், அத்திரோஸ்க்ளீரோசிஸ் ஒரு காரணம். இந்த ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸோ அத்திரோஸ்க்ளீரோசிஸோ ஒண்ணு கிடையாதுங்க. இந்த ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இருதயத்துக்கு போற ரத்த குழாய் யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிசிட்டி அதுல இருக்கும், அது ரொம்ப சாஃப்டா இருக்கும், தின்னா இருக்கும். இப்ப ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ்ல என்ன ஆகுது, அந்த இருதயத்துக்கு போற ரத்த குழாய் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகுது, திக்காயிடுது, அந்த எலாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது போயிடுது. இதனால இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஒண்ணு வர்றது உண்டு. அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னா என்னன்னா, இதுவும் ஃபார்ம் ஆஃப் ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த அத்திரோஸ்க்ளீரோசிஸ்ல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருதயத்துக்கு போற ரத்த குழாயில இந்த ஆர்டீரியோஸ்க்ளீரோசிஸ் அத்திரோஸ்க்ளீரோசிஸ் இருதயம் சார்ந்த ஒரு குழாய்கள் ரத்த குழாய்கள்ல மட்டும்தான் வருமா? எல்லா ரத்த குழாயிலையும் வரும். ஓகேங்களா? பட் இங்க இருதயம் சார்ந்த பிரச்சனையை நம்ம பேசுறதுனால அந்த ரத்த குழாய்களை பத்தி பேசுவோம். இதுவும் நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இப்ப அத்திரோஸ்க்ளீரோசிஸ்னா என்ன அப்படின்னா, இருதயத்துக்கு போற ரத்த குழாய், கொரோனரி ஆர்டரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொழுப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதர் சப்ஸ்டன்சஸ், கொலஸ்ட்ரால், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேட்ஸ் எல்லாமே போய் அக்யூமுலேட் ஆயிடுது. அக்யூமுலேட் ஆயிட்டு இப்ப இதை எப்படி நம்மளுக்கு ரொம்ப தெளிவா புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு தண்ணி பைப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் போடும்போது ஃப்ரெஷ்ஷா அதுல அழகா தண்ணி வருது. நாளாவ நாளாவ உப்பு அடைஞ்சிடுது பாத்தீங்களா? அந்த மாதிரி ரத்த குழாய்களையும் கொழுப்பும் சில சால்ட்ஸும் போய் அடைஞ்சிடுது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஃபேட்ஸ், அதர் சப்ஸ்டன்சஸ், கொலஸ்ட்ரால் இதெல்லாம் போய் அடைஞ்சு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பை எடுத்த உடனே அந்த குழாயை முழுசும் அடைச்சிடுதா? இல்ல, அந்த டியூனிகா இன்டிமா அப்படிம்பாங்க, அதாவது ரத்த குழாயினோட உள்பகுதியில இது போய் லைட்டா அடைய ஆரம்பிக்குது. அடைய ஆரம்பிச்சு அடைய ஆரம்பிச்சு அடைய ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேஜ்ல கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிடுது. கம்ப்ளீட்டா பிளாக் ஆகும் போது லைட்டா கேப் இருக்கு அப்படின்னா கூட ரத்தம் பாஞ்சிட்டே தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. கம்ப்ளீட்டா பிளாக் ஆகும் போது தான் இவங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வருது. இன் ஷார்ட்டா உங்களுக்கு சொன்னேன். சரி, ஓகே, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மறந்த ஒரு உணவு இருக்குங்க. அது என்ன? கொள்ளு. இந்த ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த ஹார்ஸ் கிராம்லயே ரெண்டு வகை இருக்குங்க. பிரவுன் ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹார்ஸ் கிராம் அப்படிம்பாங்க, கருப்பு கொள்ளு அப்படிம்பாங்க. இந்த கொள்ளுக்கு வந்து பாருங்க, கானம், முதிரை அப்படின்ற பேர்லாம் இருக்கதான் செய்யுது. பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கொள்ளு கஞ்சி, எலச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்ற ஒரு வார்த்தையே வச்சிருந்தாங்க. ஒரு பழமொழியே இருந்துச்சு. கொழுப்பு நிறைய இருக்கு அப்படின்னாலும் பிள்ளைங்க ரொம்ப வந்து வெயிட்டா இருக்கு, ஒபீஸா இருக்கு அப்படின்னாலும் அந்த காலத்துல இந்த கொள்ளை வந்து பயன்படுத்தினாங்க இல்லைங்களா? நம்ம இப்ப அதை பயன்படுத்துறது இல்ல. நம்ம குதிரைகளுக்கு மட்டும்தான் கொள்ளு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறோம். இன்னொன்னு, கொள்ளுல எந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகள் இருக்கோ அந்த மாதிரி அது உஷ்ணமும், அது அதாவது அந்த உணவை சாப்பிடும் போது நம்மளோட உஷ்ண நிலை அதிகமாகுது அப்படின்றது ஒண்ணு இருக்கதான் செய்யுது. ஆக நம்ம கொள்ளை வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா வச்சு குடிக்கலாம். சரி, என்ன பண்ணலாம்? பெருசா நம்ம யோசிக்கணும்ன்றது இல்லைங்க. ஒரு 1/4 கிலோ கொள்ளு வாங்கிக்கோங்க, கருப்பு கொள்ளு வாங்கிக்கோங்க. கருப்பு கொள்ளுல சத்துக்கள் ரொம்ப ஜாஸ்திங்க. அதனால 1/4 கிலோ கருப்பு கொள்ளு வாங்கிக்கோங்க. கொள்ளை வாங்கி அப்படி கூட வைக்காதீங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 1/4 கிலோ கருப்பு கொள்ளு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1/4 கிலோ பச்சை பயிறு, ரெண்டுத்தையும் தனித்தனியா ஊற வச்சிடுங்க. நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில முளை கட்டிடுங்க. இதை தனியா அதை தனியா முளை கட்டிடுங்க. முளை கட்டிட்டு ஒரு 2 நாள் விட்டா போதும், நல்லா பெரிய பெரிய முளை வரும். கொள்ளு காராமணி தான் ரொம்ப ஈஸியா ரொம்ப அழகா முளை வரும். அதே மாதிரி பயிரும் ரொம்ப அழகா முளை வரும், பச்சை பயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணா கொள்ளும் பச்சை பயிரையும் வச்சுக்கிறோம். ரெண்டுத்தையும் நல்லா வந்து முளை வந்துட்ட பின்னாடி வெயில்ல காய வச்சுடுறோம். வெயில்ல நல்லா ஒரு சுக்காவா ஒரு 3 நாள் காய வச்சிடுங்க. காய வச்சு அதை மிஷின்ல கொடுத்து பவுடர் பண்ணிக்கிறோம். இல்ல நீங்க வீட்லயே மிக்சியில கூட பவுடர் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? பவுடர் பண்ணிட்டு இது பவுடர் பண்ணும் போது இப்ப 1/4 கிலோ 1/2 கிலோ நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. அதுல ஒரு 50 கிராம் சீரகம் போட்டுக்கோங்க, ஒரு 25 கிராம் சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு 4 சுக்கு, இவ்வளோண்டு இவ்வளோண்டு சுக்கு, இவ்வளோ பெருசு வேண்டாம், இவ்வளோண்டு இவ்வளோண்டு சுக்கு, இல்ல பெரிய இவ்வளோ பெரிய சுக்கு துண்டு அப்படின்னா 2 துண்டு போட்டுக்கோங்க. காய வச்சு வச்சுடுங்க. காய வச்சு அதை பவுடர் பண்ணிக்கிறீங்க. இதை வந்து ஆற வச்சு ஒரு கண்ணாடி டப்பால போட்டு இல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பால போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினம்தோறும் காலையில உங்களுக்கு எவ்வளவு கஞ்சி தேவையோ, இப்போ ஒரு 2 டீஸ்பூன் எடுத்தாலே ஒரு சொம்பு கஞ்சி வந்துருங்க. 2 டீஸ்பூன் இல்ல 3 டீஸ்பூன் கெட்டியா வேணும் அப்படின்னா 3 டீஸ்பூன் கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அது ஆறுன பின்னாடி நல்லா கொஞ்சம் மோர் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் 2 மோரோ தயிரோ போட்டுக்கோங்க. 2 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு தொட்டுக்க நல்லா இவ்வளவு பொரியல் வச்சுக்கோங்க. ஒரு நாள் கேரட் பொரியல், ஒரு நாள் பீட்ரூட் பொரியல், புரியுதுங்களா? ஒரு நாள் கோசு பொரியல், என்ன பொரியலோ, ஒரு நாள் கத்திரிக்காய் பொரியல், என்ன வேணுமோ உங்களுக்கு வச்சுட்டு காலையில இந்த கஞ்சியை குடிங்க. சரிங்களா? அப்ப இது வந்து நம்ம டிஃபனுக்கு இது சாப்பிட்டு எவ்வளவு நேரம் கழிச்சுங்க நம்ம டிஃபன் சாப்பிடணும் அப்படின்னு கேட்க கூடாது. காலையில டிஃபனாவே இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களோட கொலஸ்ட்ரால் நல்லா குறையறத பார்க்க முடியுங்க. அதே மாதிரி எங்களுக்கு கொலஸ்ட்ரால்லாம் இல்லைங்க, நாங்க நல்லா இருக்கோம், ரொம்ப சந்தோஷம். உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பு குறையும். எங்களுக்கு நாங்க கரெக்ட் வெயிட் இருக்கோங்க, வயிறு தான் பெருசா இருக்கு, தாராளமா எடுத்துக்கோங்க. இடுப்பு பகுதி தான் பெருசா இருக்கு, தாராளமா எடுத்துக்கோங்க. கை கால் ரொம்ப பெருசா இருக்குங்க, வெயிட் போட்டு பாத்துக்கோங்க. நீங்க 21 நாள் கழிச்சு பாருங்க, கொலஸ்ட்ரால் அதிக லெவல் இருக்கா, 21 டேஸ் தொடர்ந்து எடுங்க. 21 டேஸ் கழிச்சு உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் பாருங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அட்ரோஸ்டாட்டின் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், தாராளமா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட கொலஸ்ட்ரால் லெவலை பாருங்க, ரிப்போர்ட்டை டாக்டர் கிட்ட காமிங்க, டாக்டர் உங்களோட டேப்லெட்ஸை குறைப்பார். புரியுதுங்களா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு உடம்பு வந்து எப்ப பாரு எக்ஸாஸ்டடாவே இருக்கு, ரொம்ப டயர்டாவே இருக்கு, மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள், முடி கூலம் கூலமா கொட்டுது. அதாவது ஒரு பொருள் பல நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு கஞ்சி நிறைய விஷயம் நிறைய நல்லது அப்படின்றது உங்களுக்கு நடக்குங்க. வெயிட்டை குறைக்கும், மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும், நல்ல பசி எடுக்கும், ஜடராக்னி அதிகப்படுத்தும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த நிறைய நோய்களுக்கு இது ஒரு தீர்வா இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம ஊற வச்சு முளைக்க வச்சு வேற பண்றோம் இல்லைங்களா. Rich source of B complex கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் கிடைக்குங்க. அப்ப கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்குன்னாலும் எடுங்க, எங்களுக்கு டயபெட்டிக் இருக்குன்னாலும் எடுங்க, நான் ஒபீஸா இருக்கேன்னாலும் எடுக்கலாம், முடி நிறைய கொட்டுது அப்படின்னாலும் எடுக்கலாம், எனக்கு இடுப்பு பகுதி மட்டும் ப்ராப்ளம் இருக்குனாலும் எடுக்கலாம், எனக்கு கை கால் வலி இருக்குனாலும் எடுக்கலாம். இப்படி நிறைய விஷயத்துக்கு இந்த கஞ்சி நீங்க தாராளமா எடுக்கலாம். ஆனா வெறுமனே குடிக்கிறதை விட கொஞ்சம் நல்லா இவ்வளவு பொரியல் வச்சு காலையில பிரேக்ஃபாஸ்டாவே இது எடுங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய நல்லது அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். நீங்க ஒரு 21 டேஸ் செஞ்சுதான் பாருங்களேன். செஞ்சு பார்த்து குறையுதா இல்லையா மறக்காம கமெண்ட் கொடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.